நாட்டின் 78வது சுதந்திர தின விழா பாளையங்கோட்டை மகாராஜா நகர் ஸ்ரீ ஜெயேந்திரா பள்ளியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ ஜெயேந்திரா கல்வி நிறுவனங்களின் தாளாளர் ஜெயேந்திரன் வி மணி, பள்ளி முதல்வர் மற்றும் டீன் ஜெயந்தி ஜெயேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்து அறிமுக உரை ஆற்றினர். பள்ளி மாணவ மாணவிகள் வரவேற்று பேசினர். விழாவில் சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி 9ஆம் பட்டாலியன் NCC அதிகாரி சின்ஹா தேசிய கொடி ஏற்றி வைத்து பள்ளி மாணவ மாணவியரின் சீர்மிகு சீருடை அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். விழாவில் பள்ளி மாணவ மாணவியரின் தேசபக்தி பாடல்கள் இசையுடன் ஒலித்தன. விழாவில் மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திரா வெள்ளி விழா பள்ளி, பெருமாள்புரம் ஸ்ரீ லலிதா வித்யாஸ்ரம், விமு சத்திரம் ஸ்ரீ ஜெயேந்திரா வித்யா கேந்திரா CBSE பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் பேராசிரியர்கள், பெற்றோர்கள், ஜெயேந்திரா கல்வி குழுமங்களின் பயிலும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை ஜெயேந்திரா கல்வி குழுமங்களின் தாளாளர் ஜெயேந்திரன் மணி மற்றும் பள்ளியின் டீன் ஜெயந்தி ஜெயேந்திரன், டாக்டர் ஜீவாலா சுவாமிநாதன், ER Swaminathan, Chandramouli மற்றும் ஆசிரியர்கள், அலுவலர்கள் செய்திருந்தனர்.
And all elders and treat everyone with courtesy. To my country and my people, I pledge my devotion. In their well-being and prosperity alone lies my happiness. Jai Hind.
Every strike of the foot on the ground and the swing of the arms, the chief guest to review the march past and accept the salute.
Good. Attention. Right, right turn. Squad leader, take position. Good. Right, left, quick march, left, right, left, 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 left, forward, left, left, right, left, left, right, left, left, right, right.
The parade commander is S. Muthukumar of Class 10.
And the first squad is being led by Pranav Sharan of Class 9.
Good. All right.